பாம்பன் சுவாமிகள் குரு பூஜை விழா, வைகாசி தேய்பிறை சஷ்டி பாம்பன் சுவாமிகள் குரு பூஜை. ஆம் நண்பர்களே, வருடந்தோறும் வைகாசி தேய்பிறை சஷ்டி என்று பாம்பன் சுவாமிகள் குரு பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முருக பக்தர்களாலும் திருப்புகழ் அன்பர்களாலும் பாம்பன் சுவாமி அடியார்களாலும் உலகெங்கும் பாம்பன் சுவாமிகள் குரு பூஜை தினம் கொண்டாடப்படுகிறது. இதில் ஒரு பெரிய சந்தேகம் வரும் நண்பர்களுக்கு, குரு பூஜை நினைவு தினம் இதுக்கு என்ன வித்தியாசம்னு. நினைவு தினம் என்று சொன்னால் நமக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், நண்பர்கள் மற்றுமுள்ள உறவினர்கள் அவர்கள் மரணமடைந்து விட்டால் அந்த ஆண்டு தினத்தை, அந்த தினத்தை வருடந்தோறும் நாம் நினைவு தினமாக கொண்டாடுகிறோம். இதுவே ஒரு ஞானியோ குருவோ மடாதிபதியோ இயற்கை அடைந்து விட்டால், இறைவன் திருவடி அடைந்து விட்டால் அதை குரு பூஜை தினமாக கொண்டாடுகிறோம். காரணம், இந்த ஞானிகளோ மகான்களோ மடாதிபதிகளோ இறைவன் திருவடியை சேர்ந்து விட்டார்கள்னு அர்த்தம். ஆதியோட சமமாகி விட்டார்கள்னு அர்த்தம். சமம் ப்ளஸ் ஆதி சமாதி, ஆதியோடு சமமாதல், இறைவனோடு சமமாதல், இறைவனோடு கலத்தல், இறைவனோட இரண்டர கலத்தல், இனி பிறவாத தன்மையை பெறுதல், அதற்காக அவர்கள் சமாதி அடைந்து விட்டார்கள் என்று கூறுவர். அதனால் இத்தகைய ஞானிகள் சமாதி அடைந்து விட்டால் அதை குரு பூஜை தினம் என்று கொண்டாடுகிறோம். அப்படி குரு பூஜை தினமாக கொண்டாடுகின்ற போது இது குருலிங்க சங்கம வழிபாடாக, அதாவது இறைவனையே வணங்குவது போல அவர்களது சாயுட்ச நிலை பெற்று வருகிறார்கள். அதனால் குரு பூஜை தினத்திலே இத்தகைய ஞானிகளை, அடியார்களை, சுவாமிகளை, மடாதிபதிகளை நாம் வழிபட்டோம் என்று சொன்னால் நாம் எண்ணிய எண்ணம் ஈடேறும், பண்ணிய புண்ணியம் பலிக்கும், நாம் எது வேண்டினாலும் அது கிடைக்கும். அந்த வகையிலே பாம்பன் சுவாமிகள் சென்னை வந்து சென்னையிலே உள்ள அன்பர்களுக்கு சடக்கர மந்திர உபதேசம் என்ற 6 எழுத்து மந்திர உபதேசம், சரவண பவ என்ற மந்திரத்தை பலருக்கு உபதேசி திருநீரும் வழங்கி ஆசீர்வதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சுவாமிகள் வான்மீக முனிவரின் தவம் பொழிந்த திருவான்மியூரில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்திலே சமாதி கொண்டு 600 ஆண்டுகள் நான் இங்கு வருகின்ற அன்பர்களின் குறை தீர்ப்பேன் என்று சொல்லி அங்கு அமர்ந்து அருளாட்சி புரிந்து வருகிறார். சுவாமிகள் கோயில் கொண்ட இடத்திற்கு பெயர் மயூரபுரம். மயூரபுரம் என்று சொன்னால் மயில்கள் இருக்கின்ற இடம், மயில்கள் நடமாடுகின்ற இடம், மயில்கள் நடனமாடுகின்ற இடம், மயில் மீது அமர்ந்த குமார பெருமான் வந்து காட்சியளிக்கின்ற இடம். இப்படி பலவாறாக பொருள் கொள்ளலாம். வேலும் மயிலும் துணை என்றோ முருகப்பெருமான் அடியார்களுக்கு. முருகப்பெருமான் அடியார்கள் முக்கியமானவராக கருதப்படக்கூடிய நமது பாம்பன் சுவாமிகள் 6666 அருட்பாடல்களை இயற்றி நம்மையெல்லாம் முருக வழிபாட்டுக்கு அழைத்து செல்லுகின்ற ஒரு பெரும் பங்கு உடையவர் ஆனதினாலே சுவாமிகள் சமாதி கொண்ட ஆலயம் மயூரபுரம் என்று வழங்குவதில் வியப்பென்ன இருக்கிறது. எனவே இந்த மயூரபுரத்திலே, திருவான்மியூர் சார்ந்த இந்த மயூரபுரத்திலே 95வது குரு பூஜை 1929ஆம் ஆண்டு சாமிகள் சமாதியானதிலிருந்து வருடந்தோறும் இந்த குருவை நினைத்து நமது ஊழ்வினை தீர, வல்வினை ஓட, தீவினை நீங்க, நலமெல்லாம் பெற்று வாழ அன்பர்கள் வந்து வழிபட்ட வண்ணம் இருக்கிறார்கள். நாமும் கூட குரு பெருமானை, குருமகானை, இந்த குருவை வணங்கி வழிபாடு செய்து வாழ்வில் எல்லா நலமும் பெற வழிபடுவோம் வாரீர். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிஜிக்கு ஜெய்.